என்ன தலைவா?
என்ன கோரிக்கை சொன்னேன்?
நீ வந்து நம்ம எல்லாரையும் போட்டோ எடுக்கணும்.
அதுதான் அது என்ன வேலை என்ன ஒண்ணு என்ன
ரெண்டு வைக்கிற நோட்ஸ்.
யாரும் வாங்கலையா?
தொழிலாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக தமிழ்நாடு அரசுக்கு ஐந்தாண்டு காலமாக பல கோரிக்கைகளை வைத்து அறவழியிலே போராட்டங்கள் செய்து இந்த அரசை அரசின் கவனத்திற்கு நமது கோரிக்கைகளை ஒவ்வொரு வருடமும் எடுத்துக்கொண்டு போகின்றோம். அதே மாதிரி இந்த ஆண்டும் நமது மண்பாண்ட தொழிலாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மழைக்கால நிவாரண உதவி தமிழ்நாடு அரசு இலவசங்கள் ரேஷன் கடையிலே வழங்கும் பொழுது ஒரு மண்பானையும் ஒரு மண்ணடுப்பும் மண்பாண்ட தொழிலாளர்கள் தங்கு தடையின்றி இலவசமாக ஏரி குளங்களிலே மண்ணெடுத்து மண்பாண்டங்கள் செய்யவும், மழைக்காலங்களில் மண்பாண்ட தொழில் பாதிக்கப்படும் பொழுது தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு மண்பாண்ட தொழிலாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கையை தொழிலாளர்களின் கோரிக்கையினை கோரிக்கையினை கிடப்பில் போடாதே, கிடப்பில் போடாதே, கிடப்பில் போடாதே, கிடப்பிற்கு மண்பாண்ட தொழிலாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்று, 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 நிறைவேற்று. இப்பொழுது
அதிகமாக கம்மி, மாவட்டத்திலே கம்மியாக இருக்கும். அதுதான் மாவட்ட வாரியாக ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு சொல்லி சொல்லியிருக்காங்க.
நிறைவேற்று. கோரிக்கையை நிறைவேற்று. தமிழக அரசை காப்பாற்று, தமிழக அரசை காப்பாற்று, தமிழக அரசை காப்பாற்று. மண்பாண்ட தொழிலாளர்கள் ஏரி குளங்களில் தங்கு தடையின்றி மண்ணெடுக்க ஆணை வழங்கு, ஆணை வழங்கு, ஆணை வழங்கு, ஆணை வழங்கு.
அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பாக, எங்களுடைய திருவண்ணாமலை மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் ஐந்து ஆண்டு காலமாக பொங்கல் அன்று இலவசங்கள் கொடுப்பதை போல் மற்ற பொருட்களுக்கு இலவசங்கள் கொடுப்பதை எங்களுடைய மண்பானை ஒன்றும் ஒரு அடுப்பு மண் அடுப்பு ஒன்றும் கொடுக்கும் இலவச கவர்மெண்ட்டு கொள்முதல் செய்து அதை பொதுமக்களுக்கு விநியோக விநியோகிக்குமாறு நான்கு ஆண்டு நான்கு ஆண்டு காலமாக நாங்கள் வற்புறுத்தி வருகின்றோம். இதுவரை எங்களுடைய கோரிக்கையை தமிழக முதல்வர்கள் ஏற்கவில்லை. இந்த ஆண்டும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை கலெக்டர் மூலமாக, மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக முதல்வர்களுக்கு வழங்க வந்து கோரிக்கை வழங்க வந்துள்ளோம். இதை எப்படி செய்வார் என்று தெரியவில்லை. இவர் கலெக்டர் அனுப்புகிறாரா இல்லையான்னு தெரியல, முதல்வர் செவி சாய்க்கிறாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா எங்களுடைய இனம் வந்து ஒரு மைனாரிட்டி இனம். மற்றவங்களாம் தான் ஓட்டு உரிமை அதிகமாக இருக்குது, எங்களது வந்து எங்கே எங்கேயோ இருக்காங்க, கொஞ்சம் தான் இருக்குது. அதே மாதிரி அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாதி வாரி கணக்கு எடுத்தாங்கன்னா ஒருத்தர் கூட மண்பாண்டம் செய்யலை. அந்த அளவுக்கு ஏன்னா தொழிலை மாறி போயிடுச்சு எல்லாமே. ஊரில் இப்போ இருக்கவங்க ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் தொழில் செய்கிறாங்க. ம் மண்பாண்டம் செய்து வந்து ரெண்டு பேர் மூணு பேர் தான். இந்த தொழிலே அழிஞ்சு வருது, கால அழிஞ்சு போகிற சூழ்நிலை வந்துட்டு இருக்குது. அதை காப்பாற்றும் மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் இப்போ அகவாராய்ச்சி பண்ணுறாங்க, அதுக்கு மூல காரணமே எங்களுடைய தொழில் தான். மீதி எந்த யாருடைய ஆதாரமும் கிடைக்கல. எங்கள் முப்பாட்டன் இருபது தலைமுறை முப்பது தலைமுறை வரைக்கும் பண்ண மண்பானை வச்சு தான் இன்றைக்கி ஆதாரமே அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஆதாரம் இதன் பிறகு ஒரு நூறு வருஷம் பத்து, இருபது வருஷம் பத்து, இரநூறு வருஷம் பத்து நாங்கள் செஞ்ச ஆதாரம் தான் மற்றவங்களுக்கு கிடைக்கும். இது அழிஞ்சிச்சுன்னா தமிழ்நாடுடைய என்ன ஆட்சி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் தெரியாமல் போயிடும். அதனால் எங்களுடைய தொழிலை ஊக்குவிக்குமாறு முதல்வர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேர் என்ன?
மணி, மாவட்ட தலைவர்.
ஆ நான் இப்போ வருஷம் வருஷம் நீங்கள் ஆ வேணாம்.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம், விடு, வேணாம்.
கே-